வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழில் ஒரு படம், மகாகவி காளிதாஸ் என்ற படம், திரைப்படம். இந்த திரைப்படம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வந்தது. கா காளிதாசர் இருக்கார் இல்லையா, சாகுந்தலம் எல்லாம் எழுதிய கா காளிதாசர். அவர் வந்து அவருடைய வாழ்க்கை வரலாறு இந்த படம், திரைப்படம். என்னென்னா, அவர் வந்து ஒரு மாடு மேய்க்கும் ஒரு ஒரு அப்பாவி, ஒரு அதாவது எதுவுமே தெ நுனிக்கிளையில் உட்கார்ந்து கொண்டு மரத்தை வெட்டுபவன். அந்த அளவுக்கு எதுவுமே தெரியாத ஒரு க கல்வி அறிவு இல்லாத, ஒரு தெளிவு இல்லாத ஒரு மனிதன். அந்த மனிதன் வந்து எல்லாரும் கிண்டல் செய்வாங்க, அவன் எதுக்குமே லாய்க்கு இல்லை அப்படின்ற மாதிரி. அப்பேற்பட்ட மனிதனின் நாக்கில் கலைமகள் வந்து ஓம் என்று காளி ஓம் என்று எழுதினாள் என்று சொல்கிறார்கள். அந்த கதை அந்த கதை படி அந்த வரலாறு சொல்கிறார்கள். அதன் பிரகாரம் அதுக்கப்புறம் அவர் வந்து நிறைய கவிதைகள் எல்லாம் எழுதினார் என்று அவருடைய வரலாறு போகிறது. அப்படி அந்த அந்த அரசர் போஜராஜன் என்ற அரசர் அவருக்கு சம அந்தஸ்து கொடுத்து, சம அதிகாரம் கொடுத்து, தான் அவருக்கு இணையாக ஒரு அரியாசனத்தில் உட்கார வைத்து அவரை மதிப்பு தருவது போல வர்றதுனால இந்த பாடலை கவியரசர் மிக அழகாக எழுதியிருக்கிறார். யார் தருவார் இந்த அரியாசனம், எந்த புவி அரசோடு எனக்கு ஒரு சரியாசனம். அரியாசனம், சரியாசனம், என்ன அழகான ஒரு சொல்லாடல். இந்த சொல்லாடலை எங்கிருந்து பிடிக்கிறது? அதாவது இது வந்து அரிதான சொல்லாடல். யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அரசோடு எனக்கு ஒரு சரியாசனம். சரியாசனம் என்றால் நிகருக்கு, அது அவருக்கு நிகரான ஒரு ஆசனத்தை கொடுத்திருக்கிறார்களே என்ற ஒரு பாடல். கவியரசர் மிக அழகாக எழுதியிருப்பார். அதாவது அவர் காளிதாசரை நினச்சி எழுதினாரா, அவரை நினச்சி எழுதினாரா தெரியாது. ஆனால் அவர் வந்து பேர் சொல்லும் ஊ நூல் எதுவும் கல்லாதவன்லாம் அப்படி கிடையாது. கவியரசர் வந்து பள்ளிக்கு போன நாட்கள் குறைவாக இருந்தாலும், பள்ளி கல்வி குறைவாக இருந்தாலும் மிக அற்புதமான அறிவாற்றல் உடையவர். அவருக்கு வந்து இந்த வரிகள் சொல்ல முடியாது. அப்படி ஒரு வரி எழுதியிருப்பார், மிக அழகாக எழுதியிருப்பார். இதில் வந்து அந்த எடுத்தவொடனே அந்த டோலக்கு, வீணை, மிக அழகான ஒரு இசை, ரொம்ப அற்புதமான ஒரு இசை வர்ற பாடல்னு சொன்னால் இந்த இந்த பாடலில் சொல்லலாம். புவி அரசோடு எனக்கு ஒரு சரியாசனம் அம்மா. டிஎம்எஸ் அவ்வளோ அழகாக பாடியிருப்பார். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மிக அருமையாக அற்புதமாக நடித்திருப்பார். காளி வந்து அவங்க அவரோட பாட்டு, அவர் பாட பாட அந்த மெய் மறந்து அந்த காளியே வந்து நடனம் ஆடுற மாதிரி வரும். முதல்ல எடுத்த உடனே அந்த தொகை ரமாணிக்க வீணையே, மரகத பதுமையே, வைரத்தில் தோய்ந்த ம ம மலரே, அந்த மாதிரி ம மதங்க மாமுனிவரின் மகளே, அந்த அரியாசனத்தில் அமர்ந்த தேவின்லாம் அந்த ப தொகையரா வரும். தொகையரா வந்துட்டு அந்த பாடல் போகும். மிக அழகான ஒரு பாடல். அப்புறம் சரணத்தில் தான் வரும்.
பேர் சொல்லும் நூல் ஒன்றும் கல்லாதவன் உயர்ந்த பேறு பெறும் இடத்தில் இல்லாதவன். ஏதோ நூலும் படித்ததில்லை, பெரிய பேரெல்லாம் பெற்றதில்லை. சேரும் சபையறிந்து செல்லாதவன். நான் எந்த சபைக்காவது இது வரைக்கும் போயிருக்கேனா அப்படியும் போகல. இங்கே ப ப கற்ற இந்த சபை, இது படித்தவர்கள் சபை, இந்த சபைக்கெல்லாம் நான் போகணுன்னு அறிந்து செல்லாதவன். நாங்கள் போ போக கூட எனக்கு தெரியாது, போனது கூட இல்லை அப்படின்ற மாதிரி. அங்கு தேர்ந்த பொருளை எடுத்து சொல்லாதவன் தனக்கு. அங்கே அங்கே போயிட்டு அந்த சபைக்கு போய் அந்த சபைக்கு ஏற்ற மாதிரி தேர்ந்த பொருளெல்லாம் பற்றி பேசி விவாதித்து வந்திருக்கிறேன் என்றால் அதுவும் இல்லை. அப்படியெல்லாம் இல்லாத தனக்கு யார் தருவார் இந்த அரியாசனம்னு எழுதியிருப்பார் கவியரசர். மிக அற்புதமான வரிகள் அது. அதுக்கப்புறம் இந்த இசை அவ்வளோ பிரமாதமான ஒரு இசை வரும். இசை வந்து அந்த டோலக், சலங்கை, வீணை, வயலின் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக வரும். கே வி மகாதேவன் மிக அற்புதமாக இசையமைச்சிருப்பார். அப்புறம் கருத்த உன் இடையான இடையாட கவி வேண்டுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த ஜல் ஜல்லுன்னு அந்த வீணை, அந்த சலங்கை சத்தம் அதெல்லாம் அத்தனை பிரமாதமாக இருக்கும். உன் காலிட்ட சதங்கைக்கு ஜதி வேண்டுமா, நான் ஜதி சொன்னால் தான் உன் கால் சதங்கை ஆடப்போதுன்னா உடனே அந்த காளி தேவி ஆட ஆரம்பிச்சிருவாங்க. சிறுத்த உன் இடையாட இசை வேண்டுமா அப்படின்னும் போது அதுக்கு ஒரு இசை, வீணை இசை அதெல்லாம் வந்தோடனே உன் சிங்கார கைக்கு அபிநயம் வேண்டுமா, நான் இதெல்லாம் சொன்னால் தான் அபிநயம்லாம் வருமா, நான் இதெல்லாம் சொ ஜதி சொன்னால் தான் நீ ஆடுவியான்னு சொல்ல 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 அந்த காளியே மயங்கி அந்த அந்த கோயிலில் முன்னால் அவர் பாடும்போது மதிமயங்கி காளியே எழுந்து வந்து ஆடுற மாதிரியான ஒரு காட்சி போகும். அந்த அதெல்லாம் எப்படி அந்த காளியிலேருந்து புறப்பட்டு ஐந்தாறு காளிகள் எழுந்து வருவாங்க. ஒன்று இரண்டாகும், இரண்டு நான்காகும், அத்தனை காளிகள் எழுந்து வந்து விதவிதமாக ந நடனம் ஆடுவது போலெல்லாம் அந்த காட்சி மிக அழகாக போகும். இந்த பாடலில் வந்து என்னென்னா, அதாவது இந்த சலங்கை, கோல், ஜால்ரா, மிருதங்கம், ஃப்ளூட்டு, வயலின் எல்லா இசையும் போட்டு பிரமாதப்படுத்தி, அதாவது இந்த பாடல் போது ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு ரெண்டு நிமிஷம் ஐம்பத்தி ரெண்டு நொடியிலிருந்து ஐந்து ஐந்து நிமிடம் ஆறு நொடி வரைக்கும் இந்த இசை போகுது என்றால், இசை மட்டுமே, பாடல் முடிந்து இசை மட்டுமே போகுது என்றால், அதாவது ஒரு மூணு நிமிஷத்துக்கிட்ட போய் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே இசை போகுதுன்னா அந்த பாடலை என்ன சொல்கிறது? கே வி மகாதேவன் ஐயா எப்போவுமே வந்து புராண படங்கள் எல்லாம் வந்து முதல் ஒரு ஐந்து நிமிடமும் கடைசியில் ஆனந்த தாண்டவமோ கோர தாண்டவமோ ருத்ர தாண்டவமோ ஆடும்போது ரொம்ப ஒரு இசை வரும். அப்படி ஒரு ஐந்து நிமிடங்களில் இசை கொடுத்து மதிமயங்க செய்து விடுவார். இந்த பாடல் அதே மாதிரி மூணு நிமிஷத்துக்கு ஒரு இசை வருது, ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே ஒரு இசை வருதுன்னா மிக அற்புதம். இந்த பாடலை நிச்சயமாக கேளுங்க, எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நன்றி.